உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் கற்றாழை யாரெல்லாம் தொடக்கூடாது தெரியுமா? இயற்கை கொடுத்த சக்தி வாய்ந்த அற்புத மூலிகை அப்படின்னா அது கற்றாழை. இதை 7 தடவை கழுவுனதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்க. கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு பல மருத்துவ பொருட்கள் பயன்படுத்துறதை விடவும் ஒரு சின்ன துண்டு கற்றாழையால் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். கற்றாழையில பல வகைகள் இருக்கு. இருந்தாலுமே இதுல சோற்று கற்றாழை மட்டும்தான் மருத்துவ பயன்பாட்டில் இருக்குங்க. வளர்ந்த கற்றாழை செடியுடைய இலைகள் முற்றினதா இருக்கும். அந்த இலைகளை மட்டுமே மருத்துவ தேவைக்காக யூஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில இவ்வளவு சிறப்புகள் கொண்ட கற்றாழைய மருந்தும் கூட சில பேர் கையிலேயே எடுக்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்க யார் அப்படின்றத தான் பார்க்க போறோம். கற்றாழை ஜெல்லால சிலருக்கு ஒவ்வாமை இருக்கலாம். இதனால அலர்ஜி ஏற்பட்டதுக்கு சான்ஸ் இருக்கு. சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்க சர்க்கரை நோய்க்கான மருந்து எடுத்துக்கும் போது கற்றாழை ஜூஸை குடிக்கக்கூடாது. ரத்த அழுத்தம், ரத்த முறுதல் இதுக்கெல்லாமே மருந்து எடுத்துக்கிறவங்க கற்றாழை ஜூஸ் குடிக்க வேண்டாம். கற்றாழையுமே ரத்த முறுதலை தடுக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்றதுனால சம்மந்தப்பட்டவங்க அதிக ரத்தப்போக்கு உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற ஏதாவது நோய்களுக்கு நீங்க மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதா இருந்தா அவங்க கற்றாழை சம்பந்தப்பட்டதை தொடக்கூடாது. உதாரணமா கர்ப்பிணிகள், பிரசவித்த பெண்கள், ஒவ்வாமை பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.